அப்படி உள்ள வாங்க. அண்ணா, அப்படி அந்த அந்த அங்கே நின்னுங்க, அங்கே நின்னுங்க. ஆ.
கிஷோர் எடுறா மாப்பிள்ள.
அண்ணே,
தலைவரே வாழ்க.
அதான் அது அப்படியே அப்படி அப்படிங்க பாருங்க.
வாழும் தேசிய தலைவர்.
அப்படி வாங்க.
மிகப்பெரிய வெற்றியை
கிஷோரு, கிஷோர், கிஷோரு, இன்னிக்கிட்டு வாவேன்.
இன்னைக்கு கீரந்த கிராமம் தான் இந்த ஊரில் தேட்டரில் உள்ள உட்காந்துருக்காங்க. ஃபுல்லாக கேட்கணும் கிராமத்தின் சார்பாக.
அழைப்பின்றார் வருக என்று வணக்கம்.
கொஞ்சம் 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 அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் அமைதி.
ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு முதல் முதல் மேடை கொடுத்தது இந்த ஊர் தான்.
அதுலேருந்து தான் ஐயா வந்து அரசியல் என்ட்ரி அன்னைக்கு தான் ஆரம்பிக்கிறாரு. தேசிய தலைவர் தேவர் பெருமான் இந்த திரைப்படத்தில் நான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரா நடிச்சிருக்கேன். உங்களுக்கு நான் நடிச்சது பிடிச்சிருக்கா? நான் ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவன். ஐயா வந்து இஸ்லாமிய தாய்ப்பால் குடிச்சு வளர்ந்தாருன்னு சொல்லுவாங்க. இந்த படத்தில் அந்த காட்சி இருக்கும். அதனால போன ஜென்மத்தில் ஐயா வீட்டில் நாயா பிறந்திருப்பேன், எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு ஐயா. 1000 படம் நடிச்சா கூட ஒரு நடிகருக்கு இந்த அங்கீகாரம் கிடைக்காது. இந்த படம் நடிச்சதுனால எனக்கு இந்த அங்கீகாரம் கொடுத்துருக்காரு. நான் போன மாதம் முழுவதும் ஐயாக்காக 30 நாள் காப்பு கட்டி விரதம் இருந்து ஜெயந்தி அன்னைக்கு தான் காப்பு ஆகுறேன். நான் உலகத்தில் எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருக்கான், யாருக்குமே கிடைக்காத ஒரு அங்கீகாரம் கடவுள் என்ற இன்னைக்கு வணங்கிட்டு இருக்காங்கன்னா ஒரே ஒரு தலைவர் அது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். எங்கள் டைரக்டர் இன்னொரு டைலாக் வச்சிருப்பாரு, மனிதனாய் பிறந்து தலைவனாய் வளர்ந்து சித்தனாய் வாழ்ந்து இன்னைக்கு தெய்வமாக இருக்கிற எங்கள் ஐயாவை இன்னைக்கு எல்லாம் ஜாதிய தலைவர்னு சொல்கிறாங்க. இது ஒரு ஜாதிய தலைவர் படமாங்க இது. இவர் ஒரு தேசிய தலைவர். எவனா ஜாதிய தலைவர் சொன்னா அவங்ககிட்ட போய் இந்த படத்தை போய் பாருங்கடா, எங்கள் ஐயா தேசிய தலைவர்னு சொல்லுங்க. உங்கள் அனைவருடைய பாதங்களையும் தொட்டு கேட்டது என்னன்னா, எத்தனையோ படங்களை நீங்கள் ஓட வச்சிருக்கீங்க. இந்த படம் 11வது நாள். வந்த படங்கள்லாம் ஒரு நாள் ரெண்டு நாளில் காணாம போகுது. 11வது நாளாக இந்த படம் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குன்னா உங்களால் மட்டும்தான் அது முடியும். இது ஐயாவுடைய ஆசி. என்னுடைய நண்பர் SSR Sathya pictures தயாரிப்பாளர் சத்யா, அவருடைய மனைவி ஜெனிஃபர் சத்யா, இவங்க வந்து ஐயாவுக்காக காணிக்க அந்த படத்தை எடுத்திருக்காங்க. பணத்துக்காக நிச்சயமாக அவங்க எடுக்கலை. அவங்களுக்கு முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம எல்லாரும் அவங்களுக்கு உடனே நன்றி தெரிவிப்போம். ஏன்னா அவர் வேற்று மதத்தை சேர்ந்தவர் தான், அவர் தேவர் கிடையாது, நானும் தேவர் இல்லை. ஆனால் இப்போ நான் தேவர் ஆயிட்டேன். என்னை பற்றி தேவர் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே போல் என்னுடைய இயக்குனர் அண்ணன் உழவன் மகன் ஊமை விழிகள் படம்லாம் நம்ம பார்த்துருப்போம். நான்லாம் சின்ன வயசுல தரையில படுத்துட்டு பார்த்துருக்கேன் எங்கள் அண்ணன் படத்தை. அவர் இந்த படத்தை எடுக்கிறப்ப நான் டைரக்ஷன் பண்ணல, நான் டைலாக் எழுதல, எல்லாமே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் எடுத்தாருன்னு சொல்றாரு. அதே போல் இந்த படத்தை நான் நடிக்கிறப்ப நிச்சயமா ஐயாவுடைய வேடம் போடும்போது என் கண்ணுக்கு எதுவுமே தெரியாது. எனக்குள்ள ஐயா உள்வாங்கி தான் நான் நடித்தேன். நிறைய பேர் சொல்றாங்க நீங்க அதே மாதிரி நடிக்கிறீங்க, அதே மாதிரி நடக்கிறீங்க. நிச்சயமா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நான் அவரை உள்வாங்கி இப்ப கண்ணை மூடினா கூட என் முன்னாடி ஐயா உட்காந்துட்டு இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும்.
ஏன்னா அவர் இன்னும் கடவுளாக நம்ம முன்னாடி வாழ்ந்துட்டு இருக்காரு. நமக்கு எனக்கு எந்த பிரச்சனைனாலும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடினா அந்த பிரச்சனைக்கு உடனே பதில் சொல்லுவார். சாய்பாபா வந்து எப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் ஒவ்வொரு தெருவுக்கும் கோயில் வைக்கணும், உலகம் முழுவதும் ஐயாவுக்கு கோயில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய ஆசை. என்னால் முடிஞ்ச ஒரு சிறு துரும்பா ஐயாவின் புகழை சேர்க்கறதுக்கு நானும் தேவர் திருத்தொண்டருக்குள்ள கடைசி தொண்டன் என்று நினைச்சிட்டு ஐயாவின் புகழை உலகம் முழுவதும் சேர்க்கறதுக்கு பாடுபடுவேன். நன்றி. மீண்டும் இங்க வந்திருக்கவங்க எல்லாருடைய பாதங்களையும் தொட்டு வணங்கி கேட்டுக்கிறேன். இந்த படத்தை ஓட வைக்கிறது உங்க கையில தான் இருக்கு. இது ஐயாவின் படம். இந்த ஐயாவின் படத்தை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. இப்ப என்னுடைய தயாரிப்பாளர் பேசுவார்.
தேவர் பெருமான் மறைக்கப்பட்ட வரலாறு, ஐயாவுடைய வரலாறு மறைக்கப்பட்ட வரலாறா மூடிட்டாங்க. எங்களுடைய நிறுவனம் SSR Sathya pictures என்ற எங்களுடைய தயாரிப்பு நிறுவனத்தில் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறை, மறைக்கப்பட்ட வரலாறை உங்களுடைய கண்முன்பே திரையில் காண்பதற்கு ஐயா அவர்களின் ஆசி எங்களுக்கு கிடைத்தது என்பதை உங்களிடம் பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயாவுடைய வரலாறு மக்களுக்கு ஐயா வந்து என்ன எவ்வளோ பெரிய தொண்டு செஞ்சாங்க, ஒரு அரசியல் தலைவராக மக்களுக்கு எவ்வளோ தொண்டாற்றினார்கள், சுதந்திர போராட்டத்துக்காக என்னென்ன அருட்பணிகள் செஞ்சாங்க, மக்களுடைய தேவைகளை எப்படி பூர்த்தி செஞ்சாங்களே, நிலத்தை தானமாக எத்தனை கிராமங்கள் நிலத்தை வந்து யார் யார் கொடுத்தாங்கன்ற எல்லா வரலாறு நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. அதே போல் இங்கே வந்து வருகை புரிந்துள்ள அனைத்து அன்பு உள்ளங்களையும் மேலும் கிராந்தை மக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, கீரந்தை சாரி ஆமாம் கீரந்தையிலிருந்து வந்திருக்கும் அன்பு சகோதரிகள், அன்பு தம்பிகள், அன்பு நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, இந்த கிராமத்தில் இவ்வளவு ஒற்றுமையாக ஒரு கிராமம்னாக்கா எவ்வளோ சச்சரிப்பெல்லாம் இருக்கும். ஆனால் ஒற்றுமையா ஒரு கிராமமே வந்து ஒரு படம் பார்க்குது, ஐயாக்காக ஒற்றுமையா இருக்கிறன்ற ஒரு சமூக நல்லிணக்கத்தையும் சமுதாய நல்லிணக்கத்தையும் உங்களிடையே உள்ள ஒற்றுமையும் இது காண்பிக்கிறது. ஐயா அப்படிதான் சொல்லிட்டு போயிருக்கார், அனைவரும் ஒற்றுமையா இருக்கணும், அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட்டு உயர்வு பெறணும்னு தான் ஐயாவுடைய குறிக்கோள். அதற்கிணங்க நீங்க நம்ம கிராந்தை மக்கள், கீரந்தை மக்கள் ஒரு முன்னுதாரணமாக இங்கே ஆப்பு நாட்டு மறவர் சங்க இதுல வந்துட்டு 444 கிராமம் இருக்கு. இப்ப கிராந்தையிலிருந்து முதன்முறையாக எடுத்துக்காட்டாக திரையில் வந்து ஐயாவுடைய வரலாறை குழந்தைகள்லாம் வந்திருக்கிறீங்க.
உன்னை யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்கிறீங்க, நீங்க எல்லாம் அழகா தெரிஞ்சுக்கிட்டீங்க ஐயா எப்படி இருக்காரு, எப்படி வாழ்ந்திருக்காருன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதுபோல இன்னும் 443 கிராமம் இருக்கு. அனைத்து கிராமம் ஒரு ஒரு நாள் ஐயாவுடைய படத்தை தனித்தனியா கண்டுகளித்து ஐயாவுடைய படம் வந்து எஸ் கீரந்தை ஐயாவுடைய, அதாவது முதல் முதலா நீங்க வந்து பார்த்துருக்கிறீங்க 444 கிராமத்துல. அப்ப அதே போல மீதி இருக்கிற 443 கிராமமும் ஒரு ஒருவரும் இது போல உணர்வோடு ஐயாவுடைய புகழை சேர்க்கணும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தான் அடுத்த மக்களுக்கு எடுத்து போய் சொல்லுவீங்க. அடுத்த மக்களுக்கு சேரும் போது ஐயாவுடைய புகழ் அடுத்த மாவட்டத்துக்கு போவோம், அடுத்த கண்ட்ரி நாட்டுக்கு போவோம், அடுத்த உலகத்துக்கு போவோம். அந்த வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோம். ஐயாவுடைய புகழ் வந்து இன்னைக்கு ஒரு தேசிய தலைவரா சுதந்திரத்துக்காக போராடின ஒரு தலைவர்கள் மிக சிறந்த தலைவர் ஐயா. அதனால இந்தியா அளவில் இப்போ டெல்லி, மும்பை, அது போல ஆந்திரா, கர்நாடகா, அது போல ஸ்டேட்லாம் இது போல ஓடிட்டு இருக்கு படம். தேட்டரும் அங்கேயும் ஃபுல்லாக தான் ஓடிட்டு இருக்கு. இன்னும் உலக அளவில் அண்டைய நாட்டுக்கெல்லாம் சேர்க்கறதுக்கு மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, அது போல பல நாட்டுக்கு ஐயாவுடைய புகழ் ஓங்க போகுது. மற்ற நாட்டவரே ஐயா இது போல வாழ்ந்திருக்கிறாரா, இது போல இருந்திருக்கிறாரா ஒரு நபர் அப்படின்ற மாதிரி தேவரையாவுடைய வரலாறு மற்ற அதர்ஸ், அதாவது மொழியே தெரியாதவங்களுக்கெல்லாம் நாங்கள் மொழிபெயர்த்து காமிச்சிருக்கிறோம். அவங்கெல்லாம் ஐயாவுடைய புகழ் இப்படி இருக்கா, ஐயா இப்படி வாழ்ந்திருக்கிறாரா, இப்படி ஒரு மனிதர் வந்து இருந்திருக்கிறார் என்ற ஒரு வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு அது போல அவங்க நாட்டிலையும் அந்த படத்தை ஒளிபரப்பு செஞ்சிருக்கிறாங்க. அது போல நம்ம நாட்டில், நம்ம பகுதியில, நம்ம மக்கள், ஏன்னா ஐயாவுடைய புண்ணிய பூமி இது. நீங்க ஐயாவுடைய புகழை பரப்ப உங்க கையில தான் இருக்கு. மேலும் இங்க வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துள்ள, அதுபோல ஐயாவாகவே நடித்த என்னுடைய நண்பர் பஷீர் அவர் இப்போ ஐயா அவர் பஷீர் பேர் சொல்ல முடியல, தேவரையா என்ற பேரை சொல்லிடுறோம். அதுபோல உள்வாங்கி அவர் ஐயாவை உள்வாங்கி அப்படியே நடித்திருக்காங்க, அப்படியே நடந்துட்டு இருக்கிறாங்க. அவருக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் வந்து அரவிந்த்ராஜா டைரக்டர் சார், நல்லா நீங்கெல்லாம் சீரியலில் பார்ப்பீங்க, பாக்கியலட்சுமிலாம் பார்த்துருக்கீங்களே? ஆமாம், ஊமைவிழிகள் பெரிய படம், விஜயகாந்த் சார்லாம் வச்சு ஏகப்பட்ட படம் பண்ணியிருக்காங்க. நல்ல புகழ் பெற்றவர் தான். இந்த படத்தை வந்து உங்களிடையே ஐயாவுடைய படம் எடுக்கணும்னாக்கா பல எபிசோடு எடுக்கணும், பல அதில் வந்து 2 மணி நேரத்தில் ஐயாவுடைய கதையை சுருக்கமாக சொல்லியிருக்காங்க. அதுபோல் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள என்னுடைய இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு பெருந்துணையாக இருந்த அன்பு நண்பர் ரத்னவேல் பாண்டியன் அவர்களுக்கும், ஆமாம் எஸ் தரக்குடி ரத்னவேல் பாண்டியன் இவர் தான், அவர் கூடவே இருந்து ஒரு மாத காலத்துக்கு மேலே கூடவே இருந்து இங்கே இன்னைக்கு வந்து மதுரை பகுதியில் 50 திரையரங்குகள் ஓடுதுன்னா அதுக்கு அவர் தான் காரணம். அதே போல் கோபுரம் பிலிம்ஸ் அன்புச்செழி அவரும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி பண்ணாரு அண்ணன் அவர்களுக்கும். அதை திரையில உங்களிடையே காமிக்க அன்பு தம்பி கார்த்தி இங்கே இருக்காங்க, அவருக்கும். அதே போல் சின்ன தேவரன் நடித்த தம்பி நசீருடைய சன் அவர், இவர் தான் சின்ன தேவரன் நடிச்சிருக்க தம்பி.
அதுபோல இங்க ஒரு ஐயாவுடைய வரலாறு உங்களுடைய நேரத்தை எடுத்துக்கொண்டு மன்னிக்கணும். அதே போல கமுதியிலிருந்து இங்கே சாயல்குடியிலிருந்து ஐயாவுடைய ஒரு சில கன்னி பேச்சுகள் இங்கே தான் ஆரம்பிக்கப்பட்டது. முதன் முறையாக முதல் பேச்சு ஐயாவுடைய தேவரையாவுடைய முதல் பேச்சு இங்க நம்முடைய பகுதியிலிருந்து இந்த மண்ணிலிருந்து சாயல்குடியிலிருந்து ஆரம்பிச்சது. அதை வந்து திரையில வந்து அதை இந்த இது எபிசோட்ல எடுத்துட்டு வரல. ஏன்னா இப்பயே காமிச்சிட்டாக்கா எல்லாத்தையும் காமிக்க முடியாதுல்ல. இந்த மண்ணிலிருந்து இப்ப சொல்றோம் ஐயாவுடைய தேசிய தலைவர் தேவர் பெரும் உங்களுடைய கருத்துக்களை கேட்டு ஐயாவை பத்தி அறிந்தவர்கள் அனைவரும் எங்களுடைய டைரக்டர் அவரிடம் சொல்லி ஐயாவை பற்றி வேற என்ன விட்டு போச்சு நீங்க எல்லாம் அதை தகவலாக கொடுத்து எங்களுக்கு உதவி புரிந்து இரண்டாம் பாகம் எடுக்கப்படும் என்பதை உங்களிடம் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ, வணக்கம். இலையை நல்லா விரித்து போட்டு சாப்பாடெல்லாம் பரிமாறின பிறகு கையை வைக்காதேன்னு சொன்ன மாதிரி இருக்குது. படத்தை ஆரம்பிச்சுட்டு உங்கள் எல்லாரையும் நிறுத்தி வைக்கிறது. அதனால் நான் வந்து நேரத்தை எடுத்துக்க விரும்பலை. எங்கள் மனம் நிறைந்திருப்பது போலவே அரங்கமும் நிறைந்திருக்கிறது. இது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுடைய கைத்தட்டல்கள் தான் எங்களை இன்றளவும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. இதில் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது, மாறுபாடும் கிடையாது. நம்ம ப்ரொடியூசர் அவர்கள், உங்களுக்கு நான் இந்த நேரத்தில் ஒரு நன்றியை சொல்லணும். எங்கேயும் சொல்லாமல் இங்கே வந்து ரெண்டாவது பார்ட்டி எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. அதனால் உங்கள் எல்லாருக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன். நன்றி. படத்தை பாருங்க. படத்தில் நேரம் கருதி சில விஷயங்களை வந்து எங்களால் சொல்ல முடியல. ஏன்னா தேவரையாவுடைய வரலாறுங்கிறது ஒரு கடல். அந்த கடலை வந்து ஒரு கலையத்தில் அளக்கிற சிறிய முயற்சியை தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். உங்களுடைய இந்த ஆதரவு எங்களுக்கு என்றும் தொடர்ந்து இருக்கும் பட்சத்தில் ஐயாவுடைய வரலாற்றை இன்னும் சிறப்பாக நாங்கள் செஞ்சு கொண்டுட்டு வருவோம்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்கள் எல்லாருடைய பொற்பாதங்களையும் தொட்டு வணங்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் நம்ம இயக்குனர். ஆமாம், நம்ம கேப்டன் படம் தான் நிறையா பண்ணியிருக்காரு.
யார்கிட்ட கொடுங்க, யார்கிட்ட கொடு. அங்கே அங்கே கொடு, அங்கே கொடு.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மட்டும்தான். அவருக்கு தான் ராணுவத்தில் எதிர்க்கக்கூடிய
கார்த்தி, காசுரா.
முன்னால் முன்னால் வா.
வாங்க வாங்க வாங்க.
அண்ணா இங்கே பாருங்கண்ணா.
மாப்பிள்ள போகிறேன், வாங்க வரேன்.
சரி.